பிரியமான பிள்ளைகளே, ஒருத்தன் ஆஸ்பத்திரிக்கு போனானா, ஏதோ சும்மா செக்கப் பண்ணிட்டு வரலான்னு போனான். டாக்டர் என்ன பண்ணாரு, போய் ஐசியூல படு அப்படின்னாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு டாக்டர் ஐசியூக்குள்ள போனாரு. என்னையா எப்படி இருக்கிறேன்னாரு. ஏன் எனக்கு தான் ஒன்றும் இல்லையே, என்னையே ஐசியூல படுக்க சொன்னேன், நான் நல்லா தானே வந்தேன், என்னையே எடுத்த உடனே ஐசியூல போய் படுக்க சொன்னேன் அப்படின்னு. என்கிட்ட ஒன்றும் இல்லையே, எனக்கு ஒன்றும் இல்லையே, என்னை எதுக்கு படுக்க சொன்ன? யார் சொன்னது உனக்கு ஒன்றும் இல்லைன்னு? பட்டிப்படாவில் 2 வீடு இருக்கு, தேவிப்படாவில் ஒரு 2 ஜால் இருக்கு, ஆக ஒரு 5-6 பிளாட் வச்சிருக்கிற, என்கிட்டே போய் சொல்றியா உனக்கு ஒன்றும் இல்லைன்னு? அமைதியா படு, எல்லாத்தையும் வித்து வாங்குற வரைக்கும் நீ ஐசியூல தான் இருக்கணும் அப்படின்னாராம். பிரியமான பிள்ளைகளே, இன்னைக்கு நம்ம கூட கோயிலுக்கு பல நேரங்களில் வரும்போது என்ன இருக்குது உங்ககிட்ட? என்கிட்ட என்ன சாமி இருக்கு? முதல் பதிலே அதான். இந்த ராமேஸ்வரம் ஒரு கடற்கரை கிராமம் இருக்கு. அந்த ஊர்ல நான் முதல்ல இந்த பங்கு எடுத்தோடனே நானும் ஏர்னஸ்ட் ஃபாதர் தான் போனான். எனக்கு ஒரே ஆச்சரியம், ஏழை மக்கள், இல்லாத மக்கள், ஆனா மீன் பிடிக்க டெய்லி போறாங்க. வந்த உடனே கேட்பேன், நையா இன்னைக்கு பாடு எப்படி இருந்துச்சு? பாடுனா இன்னைக்கு எவ்வளவு பிடிச்ச அப்படின்னு. ஒன்னும் இல்லை சாமி. உடனே சொன்னேன், நீ ஏதாவது இருக்குன்னு சொன்னீங்கன்னா இருக்கும், இல்லைன்னு சொன்னா இல்லாமே போயிடும். ஆக அதுக்கப்புறம் கொஞ்சம் மாசம் கழிச்சு, என்னையா எப்படி இருந்துச்சு? ஏதோ ஒரு 4 கிலோ பிடிச்சேன் சாமி. அது ஆக நம்ம என்னைக்குமே இருக்கிறத பத்தி கடவுள்கிட்ட பேசுறதே கிடையாது, இல்லாததை பத்தியே பேசுறது. நம்ம எப்படி புரணி பேசுறோமோ அதே மாதிரி கடவுள்கிட்டயும் புரணி. என்கிட்ட ஒன்னாத்து மண்ணா ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போ எல்லாரும் கேட்டு பாரு. நான் கருணாலயம் அப்படின்ற ஒரு தியான மையத்தை கட்டுறப்போ பெங்களூர் குழந்தை இயேசு கோயிலுக்கு இந்த மாதிரி மக்கள்கிட்ட காணிக்கை எடுக்க போனேன். அந்த காணிக்கைக்கு பெயர் தங்க காணிக்கை. என்ன காணிக்கை? நான் இங்க எடுக்க மாட்டேன், சும்மா சொல்றேன். அது வரைக்கும் மூச்சு அப்படியே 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 அப்படி மாறிடுது. இங்க எடுக்க மாட்டேன், தயவு செஞ்சு. எடுத்தா வரோம் சொல்றேன். தங்க காணிக்கை அப்படி வச்சுட்டு அந்த கடைசியா பூசை முடிச்ச உடனே மக்கள் வந்து எப்ப பார்த்தாலும் ஏதாவது கேட்டால், ஃபாதர் நீங்க முதல்ல சொல்லியிருக்கலாம்ல, எடுத்துட்டு வந்திருப்பில்ல காசு, கடைசியா வந்து கேட்குறீங்களே, நாங்கள் எப்படி தர்றது? அதுக்கு தான் இந்த பிளான்.
நகை போடாம வரமாட்டல்ல, காசு எடுக்காம வரலாம், நகை போடாம வருவியா? வரமாட்டேன். அதனாலதான் உடனே தங்க காணிக்கை. இன்னைக்கு தயவு செஞ்சு காணிக்கை பாடல் பொன்னும் பொருளும் இல்லைன்னு பாடாத. நான் காணிக்கை எடுக்க போறேன் இந்த நேரத்தில் அந்த பாட்டை போடாத. கடைசியில தங்க காணிக்கைன்னு சொல்லிட்டு ஒரு டப்பா வச்சு நின்னேன். நீங்க நம்புறீங்களோ நம்பலையோ, 4 தாலி செயின், 2 மோந்திரம், 2 வளையம் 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 தங்க வளையம். ஆக நான் இந்த வளையெல்லாம் யாரும் போடல, இது கம்மி இல்லை போட்டுருச்சு. பிரியமான பிள்ளைகளை, நாம் எதை இருக்கிறது என்று சொல்லுகிறோமோ, எப்பொழுது இருக்கிறது என்று சொல்கிறோமோ, அன்னைக்கு தான் அமைதி வரும். அன்னைக்கு தான் அந்த அமைதி வரும். பரவாயில்ல, அது இல்லைனாலும் இது இருக்குல்ல. புருஷன் சரியில்லைனா பிள்ளைங்க சரியா இருக்காங்களா? பிள்ளைங்க சரியில்லைனா புருஷன் சரி இருக்காருல்ல. என்னைக்காவது ஒரு நாள் இப்படி ஜெபிச்சது உண்டா? என்னைக்குமே இல்லை இல்லை. நமது அமைதி போனதற்கு காரணம் இல்லை, சொத்து போறோமே, உயிர் ஊசலாடுதே, பிரச்சனை வந்துருச்சே அப்படின்னு சீடர்கள் ஆண்டவரை அலைகழிக்கிறார்கள். ஆண்டவரை ஓய்வெடுக்க விடுங்கள். நிறைய நேரங்களில் நம்ம ஆண்டவரை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். That's not the prayer. இந்த எரோனிமஸ் அப்படின்றவரு ஒரு பெரிய மறை சாட்சி. ஆக மறை சாட்சியாக செத்தார். ஒரு மிகப்பெரிய ஒரு புனிதர். 2ஆம் நூற்றாண்டிலே பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு அப்படின்னு ஒன்றை கொண்டு வந்து அதை மொழிபெயர்த்து கொடுத்த முதல் மனிதர் புனித எரோனிமுஸ். எரோனிமுஸ் அப்படின்னா அமைதியை விரும்புகிறவர் என்று அர்த்தம். உங்க பசங்களுக்கு பேர் வைங்க, எருமாடு, சாரி எரோனிமுஸ் அப்படின்னு பேர் வச்சீங்கன்னா அது அமைதியை விரும்புகிறவர் என்று அர்த்தம். நீங்க அப்படி வைக்க மாட்டீங்களா? ஐ சுங் சுங் டிங். அது சாமியாருக்கும் புரியாது, அவனுக்கும் புரியாது. வீட்டில் போய் கூப்பிடுறத பார்த்தா குட்டி தங்கம், அது வெள்ளி பித்தளை, அது ஒரு மாதிரி இருந்தா இரும்பு கூட்டு போ, இப்படிதான் பேரை வச்சிருக்கிறாங்க. நானும் பார்க்கிறேன், இந்த ஞானஸ்தானம் ஒரு கிறிஸ்தவ பேரை, ஒரு புனிதருடைய பேரை வச்சு அந்த புனிதருடைய வாழ்க்கை வரலாறு அந்த பையன் வாசித்தான்னா ஏதாவது ஒரு சின்ன மாற்றம் வரும். ஆக பிரியமான பிள்ளைகளை, அருமையான அந்த காலத்துல பிரான்ஸ் தேசத்துல 2 நகரங்கள் உண்டு. கரெக்டா சொல்லுங்க பார்க்கலாம். பிரான்ஸ் தேசத்துல உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நகரம், சிட்டி, நம்ம ஊர்லயே தெரியல இதுல வேற. யார் இது? அவ ஏன் சாரீஸ்ன்ற? ஓ, Paris, correct, Paris. That's a cultural centre. உலக நாகரிகத்தினுடைய ஒரு மையம் பாரிஸ் நகரம், கலாச்சார நகரம், கல்ச்சுரல் சென்டர். இன்னொரு அருமையான நகரம் உண்டு, லியோன். லியோன்னா, லியோ அப்படின்னா சிங்கம் என்பது பொருள். லியோன் நகரம் அது intellectual centre. All the intellectuals come from there. அறிவாளிகளினுடைய நகரம். அந்த நகரத்தினுடைய பேராயர் தான் இந்த எரோனிமஸ். இந்த அறிவு அதிகமாயிட்டா தேவையில்லாதெல்லாம் நம்ம கொஸ்டின் பண்ணுவோம், கேள்வி கேட்போம். இப்போ உங்க பையன் கேள்வி கேட்கறது உங்களால புரிஞ்சுக்க முடியுதா? பதில் சொல்ல முடியுதா? அவன் ஒரு இன்ஜினியரிங் படிச்சிருப்பான், ஏதோ ஐடியில் வேலை செய்வான், ஏதோ 10ஆம் கிளாஸ் பாஸ் பண்ணிட்டான்னு வச்சுக்க, அவனுக்கு உங்களால பதில் சொல்ல, அவனை விடுங்க, இந்த எல்கேஜி ஏக்குவது இந்த குட்டி குசுமா, அது ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து கேட்கிற கேள்வி நமக்கே புரிய மாட்டேங்குது. என்னைக்காவது ஏதாவது புரியுதா? பையனுக்கோ பொண்ணுக்கோ சின்ன பிள்ளைங்க கேட்கிற கேள்விக்கு பேத்திக்கோ பேரனுக்கோ பதில் சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு அவங்கெல்லாம் அறிவு சார்ந்தவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அவங்க கேள்விகளுக்கு நமக்கு பதில் தெரியாது. ஆகவே it's a intellectual centre. அதுல ஒரு பேராயரா இவர் வராரு. இவர் தான் அந்த பைபிளை புதிய ஏற்பாடு, the Old Testament and the New Testament, the translation was done by him. அவர் தான் அந்த ரெண்டுத்தையும் பிரிச்சவர். ஞாபகம் வச்சுக்கணும். யார் பிரிச்சதுன்னா இயேசுநாதர் பிரிச்சாரு. பதில் சொல்லக்கூடாது, கரெக்டா தெரிஞ்சுக்க. அடுத்த குயிஸ்ல கேட்கும் போது இயேசுநாதரா, ராயப்பரா, ஐயோ சின்னப்பரா, ஐயோ பேதுருவா, அது முடிக்கூடாது. எரோனிமஸ் பைபிள் ஸ்காலர். இரண்டாவதாக அந்த மனிதன் செய்தது என்னன்னா, அன்னைக்கு நடந்த தப்பறைகள், தப்பான பேச்சுக்கள், தப்பான கோட்பாடுகள் அப்படின்னா நற்கருணைக்கு எதிராக பேசிக் கொண்டிருந்தார். எப்படி இயேசுநாதர் பூச முடிஞ்ச உடனே அந்த அவருடைய பிரசன்னம் மறைஞ்சு போகுது, மறைஞ்சு போகுது. அதுக்கப்புறம் எப்படி அவர் உயிரோடு இருக்காரு? அதுக்கப்புறம் எதுக்கு நற்கருணை பெட்டியில் அவரை வைக்கணும்? இல்ல, பூசையோடு முடியுது அப்படின்னு தப்பறையான கொள்கைகளை உடைய மக்களுடைய அந்த தப்பறைகளை உடைத்தார். ஹெரசி, ஆங்கிலத்தில் heresy. He was the breaker of the heresy. தப்பறைகளின் சம்பட்டிகளை உடைத்தார். இப்ப இன்னைக்கு நம்ம அந்தோணியாருடைய நாள், இவரும் அதேதான், தப்பறைகளின் சம்பட்டி அப்படின்னா அதான் தவறான கொள்கைகளை பரப்பி கொண்டிருக்கிற, பேசிக் கொண்டிருக்கிற, போதித்துக் கொண்டிருக்கிற நிலைகளை உடைத்தெறிந்த இது மாபெரும் புனிதர். மூன்றாவது, நற்கருணை பிரசன்னத்தை பற்றிய மறை உண்மைகளை மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டிய ஒரு மனிதர்.
நான்காவது, ஜெபம்தான் உன்னை ஆண்டவரோடு இணைத்து வைக்கும், வேறு எவையும் உன்னை விண்ணகத்துக்கு இட்டு செல்லாது என்று பேசியவர். ஐந்தாவது, அன்னை மரியாள் தான் புதிய ஏவாள் என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்திய மிகப்பெரிய புனிதர். ஆக பிரியமான பிள்ளைகளை, இப்படி ஒரு புனிதர் திருச்சபையிலே ஒரு அமைதியை பெயருக்கேற்றார் போல, எரோனிமஸ் என்றால் அமைதியை ஏற்படுத்துகிறது. திருச்சபையிலே ஒரு அமைதி, கூச்சல், குழப்பம், சண்டை, பிரச்சனைகளை நிறுத்தியவர் அந்தோனியார். அந்தோனியார் இங்க நிறைய குடும்பங்கள்ல கணவன் பேச மாட்டார், மனைவி பேசிக்கிட்டே இருக்க, தக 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 தக. அவரும் அதே ஸ்பீட்ல பேசினாரு, எந்த குடும்பத்திலும் அமைதி இருக்காது. இதுல வேற அந்த அம்மா கேட்கும், இவ்வளவு நேரம் கத்திக்கிட்டே இருக்க, நீ பேசவே மாட்டேன்ற, பேசினாருன்னு வச்சுக்கா நீ காலி. அவர் அமைதியா இருக்கிற வரைக்கும் விட்டுருங்க. மரியா சிரிக்குது. அதனால தான் சொல்றேன், நிறைய குடும்பங்கள்ல எங்க வீட்டுக்காரர் பேசவே மாட்டோம், நல்லது நல்லது அப்படியே விட்டு ஒரு ஆள் தான் அந்த வீட்டுல பேசு. ஏன்னா பேசிக்கிட்டே இருக்க சேட்டட் பாக்ஸ் பேசிக்கிட்டே இருந்தா அங்க அமைதி வராது. அமைதியா இரு, அதான் இறையாது. சும்மா ஐயோ பையனை கல்யாணம் பண்ண, பொண்ணுக்கு இது பண்ண, உனக்கு அக்கறை இருக்கா, நீ இந்த மாதிரி உட்காந்துக்கிறிய, குத்துக்கல்ல மாதிரி உட்காந்துக்கிறிய, உனக்கெல்லாம் என்ன பண்ண, உன்னை போய் கட்டுக்கிறதுக்கு ஒரு கல்லை கட்டிருக்கணும், பண்ணிருக்கலாமே பண்ணிருக்கலாமே. இது நிறைய நிறைய குடும்பங்களில் பேசாத மனுஷனையும் பேச வச்சு சண்டை போட்டு ஏதோ ஒரு ஆள் அமைதியா இருக்கணும், ஒரு ஆள் பேசணும், அப்பொழுதுதான் அமைதி வரும். ஆக இங்கே சீடர்கள் பேசுகிறார்கள், இயேசு அமைதியாக இருக்கிறார். இந்த கரை, இந்த கடற்கரை ஓரமா இந்த அலைகள் இருக்கும் பாருங்களேன், அது அடிச்சுக்கிட்டே இருக்கும், சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும். அந்த தண்ணி வந்து அடிக்கும்போது பார்த்துருக்கிறீங்களா கடற்கரை ஓரத்தில்? அதுதான் சில பேருடைய வாய், அது அடிச்சுக்கிட்டே இருக்கும் அலை. அந்த கடல் ஆழமான கடல் அமைதியாகவே இருக்கும். ஆழமான கடல் அமைதியாகவே இருக்கும். நிறைய பெண்கள் பேசுறது இல்ல, நிறைய ஆண்கள் பேசுறது இல்ல. பேச தெரியாம இல்ல, பேச வேண்டாம்னு இருக்கிறாங்க, அவ்வளவுதான். நம்ம நினைச்சுக்கிறோம் பேசிட்டோம்ல, சண்டையில நான் ஜெயிச்சிட்டோம்ல. இந்த சண்டை போடுது பார், ரொம்ப பேசி, அதுக்கு இது கம்மி. அதுக்கப்புறம் கவலைப்படுறது அதான், ஐயோ அவரை பேசிட்டுமே, ஐயா ஆக பிரியமான பிள்ளைகளே, இது சீடர்கள் கூட பாரு, கொஞ்சம் அமைதியா இருந்தார்கள். அவர்கள் மீனவர்கள் தானே. அலையை பார்க்காதவர்களா? புயலை பார்க்காதவர்களா? கடலின் சீற்றத்தை அறியாதவர்களா? கொஞ்சம் அமைதியா இருந்தா எதுவும் அடங்கும். அதனாலதான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு கொசு கடிக்குதுன்னா போட்டு தட்டி அந்த இடத்தை சொரிஞ்சு ஒரு மாதிரி ஆக்கிடுற. கொஞ்ச நேரம் அமைதியா இரு, கடிக்கட்டும், ஓகே. கொசு என்னைக்குமே கெட்ட ரத்தத்தை தான் குடிக்கும். இதை நல்ல அறிவில் வச்சு, நல்ல ரத்தத்தை குடிக்காது. உன்னை கொசு கடிக்குதுன்னா கும்பிட்டு கெட்ட ரத்தம் இருக்குன்னு அர்த்தம். அதனால தயவு செஞ்சு எங்க செடி பக்கத்துல வந்து உட்காந்துக்கோ. இங்க பூசை முடிச்சோன்னா வா, சேர் போட்டு கொடுக்குறேன். அம்புட்டு கெட்ட ரத்தத்தையும் கொசு கடிச்சிட்டு உன்னை ஃப்ரீ ஆக்கும், போ. நல்ல ரத்தத்தை குடிக்கும் போது அது அங்க வீங்காது. கெட்ட ரத்தத்தை குடிக்கும் போது அங்க வீங்கும், செப்டிக். ஆக இதெல்லாம் நாள. அதனால என்ன லலிதா பார்க்குற, இன்னும் கொசு கடிக்காது, முதல்ல தான் கடிக்கும். ஆக பிரியமான பிள்ளைகளை கடிக்கணும். வாழ்க்கையில கடி வாங்கணும், அடி வாங்கணும். போராட்டம் தான் வாழ்க்கை. ஆகவே நிறைய பேர் என் வாழ்க்கையில அமைதியில் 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 காரணம் யார்? நீதான். விடு, சிலது வந்து போகட்டுமே, சண்டை போட்டு முடியட்டுமே, கொஞ்ச நேரம் அமைதியா இருந்து. ஏட்டிக்கு போட்டியா பேசுறதுனால நீ வீராங்கனையாக முடியாது. இயேசுநாதரை எழுப்பி, எப்பா சாக போற எதிர நான் ஏன்டா எந்திரிக்கணும், எதுக்குடா என்ன எழுப்புறீங்க, நான் தூங்கின்னு இருந்தேன்ல, உங்களுக்கெல்லாம் அறிவு இல்லையா, என்ன மடையனுங்களா உங்களை அப்படி பேசினாரா? அப்படி பேசினாரா? என்ன சொல்றாரு? அமைதி. ஒரு ஆள் கத்தும் போது ஒரு ஆள் அமைதியா இருந்தாலே பிரச்சனை சால்வ் ஆயிடும். உடனே டெக்னிக்கல் ஆஃப் லைஃப் நல்லா சொல்லி தராரு பாருங்க. அவன் சீடர்கள்லாம் கத்துது. அது முதல்ல அந்த வயசான பேதுரு, அது செத்தான்னா இருந்தா என்ன, வயசாகுது இல்ல, அது கத்துது முதல்ல, எப்பா நம்ம சாக போறோம்ப்பா. இயேசுநாதர் எந்திரிச்சு, உனக்கு வயசாகுது இல்ல, செத்து போவா, என்ன எதுக்கு தொந்தரவு பண்ணுகிற, நான் நல்லா தூங்குறேன், நான் வாலிபேன், என்ன எதுக்கு தொந்தரவு பண்ண, உனக்கு வந்த போ அப்படின்னு சொல்லியிருக்கலாம். நீங்க அந்த காற்றும் கடலையும் இயேசு அமைதியாக்கினார் அப்படிலாம் படிக்காதீங்க பைபிளை. அதுக்குள்ள போய் பாருங்க. அந்த இடத்துல நீங்க தூங்குறீங்க, அந்த இடத்துல தூங்குறீங்க. ஒரு தூக்கத்துல இருக்கிற மனுஷன் எப்படி எழுப்பணும்? யாராவது இப்ப எழுப்பி காமிங்க. உங்க வீட்டுக்காரர் தூங்குறாரு, காலையில வேலைக்கு போகணும், நேரம் ஆயிடுச்சு, அவர் எப்படி எழுப்புவேன்? என்னது? அந்த அலாரத்தை கேட்டே நிறைய பேருக்கு இதயம் பலவீனமாயிடும். மெதுவா காலில் தான் தட்டணும். மெதுவா சிலது முதுகுல போட்டு எந்திரி அஞ்சலியா, எந்திரியா, எந்திரி அஞ்சலி, இப்படியெல்லாம் எழுப்புனீங்கன்னா இதயம் வீக் ஆயிடும். எங்க ஏப்பா இதுதாங்க முறை. அறிவியலே தெரியல நமக்கு. எந்திரி எந்திரிக்க நேரமாச்சா, சீக்கிரம் கிளம்பி குளிச்சுட்டு கிழிச்சிட்டு போனோம்ல, போய் சேர்ந்துருவான் அந்த. மெதுவா எந்திரிங்க, எந்திரி அஞ்சலி எந்திரி, மெதுவா எழுப்பும். ஐயா நீங்க வேற, அப்படி மட்டும் எழுப்பணும்னு எங்க வீட்டுக்காரர் எந்திரிக்கவே மாட்டான். நான் என்ன பண்றது? நான் உன்னை சொர்ண உள்ள மனுஷனை கல்யாணம் பண்ண சொன்னேன், நீ சொன்ன கிட்டத்தை கல்யாணம் பண்ண நான் ஒன்றும் பொறுப்பு இல்லை. அதான் ஒரு வீட்டில் பொம்பளை பையனை எழுப்புது அம்மா, எந்திரா கேட்டகிஸ் கிளாஸ் ஆரம்பிச்சுச்சா. அம்மா என் நேரம் இன்னும் வரவில்லை. ஆக பிரியமல்ல, நீங்க என்ன பண்ணணும், இப்படிதான் இப்படி காலையிலேயே ஒரு மனுஷனை டென்ஷன் ஆக்கலாம், அந்த குடும்பத்தில் அமைதி வரும். காலையிலேயே சண்டை, கப்பை தூக்கி போடுறதும், இந்த ஒரு ஜாமான் இந்த ஆளை கல்யாணம் பண்ணிட்டு நான் என்ன கண்டேன் இப்படி போட்டு இப்போ காப்பி பேப்பர் போயிடுச்சு. ஆக பிரியமான பிள்ளைகளை, அமைதியை ஏற்படுத்திக் கொள்வதும் உங்கள் கையில் இருக்கிறது, அமைதியை கெடுத்துக் கொள்வதும் உங்கள் கைகளில் இருக்கிறது. அதை கவனமா இருங்க. ஒவ்வொன்றும் செய்யும் போது நான் செய்கிற இந்த செயலால் என் குடும்பத்தில் அமைதி வருமா, நான் பேசுகிற இந்த பேச்சா என் குடும்பம். ஆகவே அந்த சீடர்கள் எல்லாருமே பயந்திருக்கிறார்கள். முதல்ல ஆண்டவர் அவர்களோட அந்த இரைச்சலை அமைதியாக்குகிறார். அதுக்கு என்ன பண்றாரு, நேரா போய் இறையாதி சும்மா இரு, முதல்ல கடலை ஆஃப் பண்ணிட்டு அப்புறம் அப்போஸ்தலரை ஆஃப் பண்றாரு. நம்பிக்கையோடு இருங்கள், எல்லாமே வந்து போய்விடும், எல்லாமே மாறும், எல்லாமே மறையும், எல்லாம் வந்த மாதிரி அப்படியே இருக்காது. பட் வெயிட் பண்ணு, உன் நேரம் வரவில்லை. உன் நேரம் வரும்போது எல்லாமே செட்டில் ஆயிடும். அதுக்கு நம்பிக்கை வேணும், அதுக்கு ஜெபம் வேணும். ஆக தொடர்ந்து ஜெபியுங்கள், உன்னதமான அமைதி கிடைக்கும். தன்னுடைய அசிசியார் சபையிலே, பிரான்சிஸ்கன் சபையிலே அசிசியார் செத்துறார். அந்தோனியாருக்கு கம்ப்ளைண்ட் வருது, புதிய தலைவர் பல வழிகளிலே சபையை தவறாக வழி நடத்துகிறார், சபையில குழப்பம் வருது, நிறைய குருக்கள் சபையை விட்டு போயிடுறாங்க. அந்தோனியார் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு சபை தலைவர்கிட்ட அவர் பேசவே இல்லை. நேரா போப்பாண்டவர்கிட்ட போனார். சபை தலைவரை மாத்திரார். போப்பாண்டவர் உடனடியாக சபை தலைவரை மாற்றினார். அமைதி ஏற்பட்டது. இவர் உடனே ஃபோன் பண்ணி, ஏன் அப்படி பண்ண, நீ யாரா அந்தோணி என்ன கேட்கறதுக்குன்னு சொல்லுவார்ல சபை தலைவர். ஆகவே பிரியமானவர்களே, எங்க எதை பேசணும், யார்கிட்ட எதை சொல்லணும், இது சொல்லுவதனால் அமைதி உண்டாகுமா? நிறைய பேர் குடும்பங்கள்ல நிறைய இன்னொரு குடும்பத்தில் பிரச்சனை வரதுக்கு காரணமே நீதான்.
முடிஞ்சு போச்சு, அந்த குடும்பம் செத்துச்சு. அதான் இந்த பாட்டிங்க ஒரு 2-3 பாட்டிங்க 4-5 பாட்டிங்க ஒன்னா உட்காந்து பேசிச்சிங்கன்னா அன்னைக்கு ஏதோ ஒரு குடும்பத்தில் பிரச்சனை அடிதடி வரப்போகுதுன்னு அர்த்தம். இப்போ கோயில் பூசை முடிச்சு ஒரு 4 பொம்பளை அங்கே உட்காந்து பேசுதுன்னா ஏதோ ஒரு சாலில் பிரச்சனை வரப்போகுதுன்னு அர்த்தம். அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாதுங்க. நான் இங்கிருந்தே பார்ப்பேன், ஆஹா பிரச்சனை கிளப்புற ஆளுங்களே 4 பேர். உடனே சின்ன சாமியார்கிட்ட சொல்லுவாங்க, இங்கே உட்கார சொல்லாதப்பா, பிளானிங் கமிஷன் இருக்கிற இடம் இல்லைப்பா இது, அவங்கள வீட்டுக்கு போக சொல்லுங்கப்பா, தயவு செஞ்சு அவங்க பிளான் பண்ணுறாங்கப்பா, எந்த அன்பியத்தையும் கெடுத்துருவாளுங்க, குடும்பத்தை கெடுத்துருவாளுங்கப்பா, பாப்பா தயவு செஞ்சு போக சொல்கிறேங்கப்பா. எஸ், நீங்கள் உட்காந்து சந்தோஷமாக பேசி சிரிக்கிறீங்களா? ஏக்கா உனக்கு தெரியாது, போன வாரம் முடிஞ்சிச்சு, இன்னைக்கு காலையில இது ஏதோ அங்க நின்று பார்த்த மாதிரியே இன்னைக்கு காலையில என் ரெண்டு கண்ணால பார்த்த கண்ணு அவிஞ்சு போகும். ஆக பிரியமான பிள்ளைகளை அமைதியை கெடுக்கிறவர்களாக வேண்டாம், அமைதியை தருபவர்களாக, அமைதியை ஏற்படுத்துபவர்களாக மாறணும்னா ஜெபம் பண்ணுங்க, கொஞ்சம் நம்பிக்கையை வளர்த்துக்குங்க. இறையாதே, சும்மா இரு, கடவுள் உன்னோடு இருக்கிறார்.
அழைக்கின்றோம்.
இந்த நெஞ்சில கை வச்சுக்கிட்டு அமைதியை தொலைத்த நேரங்களை நினைத்து பார்ப்போம். அமைதிக்காக ஏங்கும் அந்த இதயத்திற்கு என்ன வேண்டும்? ஆண்டவரிடத்தில் பேசுவோம். இறைவா, பல நேரங்களிலே பல சூழல்களிலே அமைதியை இழந்து கொண்டிருக்கிறேன். இருப்பதை மறந்து இல்லாததற்கு ஆசைப்படுகிற பொழுதுதான் என் அமைதி குறைந்து விடுகிறது. நீ செய்ததெல்லாம் என் வாழ்க்கையில நான் மறந்துவிட்டு செய்யாத கிடைக்காத ஒன்றுக்காக ஏங்கிக் கொண்டே இருக்கிற அந்த அமைதியை இழந்து கொண்டிருக்கிறேன். நான் கேட்பதற்கு மேலாகவே என்னை நீர் பல வழிகளிலே ஆசீர்வாதத்தோடு நடத்துகின்றீர். கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அவ்வளவுதான். கொஞ்சம் பணம் இல்லை, அவ்வளவுதான். கொஞ்சம் வசதி குறைவா இருக்கிறது, நான் எதிர்பார்க்கிறது போல என் வாழ்க்கை இல்லை, அவ்வளவுதான். மற்றபடி நான் நல்லா இருக்கிறேனே. 3 வேளையும் உணவு, உடுத்த உடை, ஏதோ ஒரு வேலை, ஏதோ ஒரு சின்ன சம்பாத்தியம். நான் செத்து போகலையே, நான் பைத்தியமாகலையே, நான் வாழ்ந்து கொண்டு நடந்து கொண்டு போய் கொண்டு சிரித்துக் கொண்டு அப்படிதானே இருக்கேன். அதுக்காக நான் என்னைக்காவது ஆண்டவரே இவ்வளவு தூரம் வழி நடத்திட்டீங்களே, இனிமேல் என்ன விட்டுருவீங்களா அப்படின்னு நம்பிக்கை கலந்த ஒரு சொல் சொன்னா, இவ்வளவு தூரம் என்ன ஆசீர்வதிச்சீங்களே, இனிமேல் என்ன விட்டுருவீங்களா?
பிள்ளைய படிக்க வச்சீங்க, அவனுக்கு ஒரு வேலையை கொடுத்தீங்க. நான் இதையெல்லாம் நினைக்காம என் கணவன் சரியில்லையே கணவன் சரியில்லையே சொல்லிக்கிட்டு இருந்தா எனக்கு நிம்மதி எங்கிருந்து வரும்? உடம்பு சரியில்லைதான், இதயம் பலவீனமாக இருக்கிறது, எலும்பு வலியாக இருக்கிறது, உடல் வலியாக இருக்கிறது. பட் நான் சாகர நிலைமைக்கு போகலையே. அப்ப ஆண்டவர் செஞ்ச நல்ல காரியமெல்லாம் மறந்தார்கள் அப்போஸ்தலர்கள். ஆகவேதான் இயேசுவை தொந்தரவு செய்தார்கள். 5 அப்பங்களையும் 2 மீனில 5000 பேருக்கு கொடுத்த தேவன் இந்த கடல் அலைகளை அமைதிப்படுத்த முடியாதா என்ற ஒரு எண்ணம் ஏன் வரல? ஏனென்றால் நடந்ததை மறந்து போனார்கள். இயேசுவின் சக்தியை மறந்து விட்டார்கள். இயேசு செய்த புதுமைகளை மறந்து போனார்கள். அதே தான் நம்மளும் இன்னைக்கு புலம்பி கை நீட்டி ஜெபிக்கிறோமே, ஆண்டவரே அது கிடைச்சா நான் அமைதியாயிடுவேன், அது நடந்தா நான் அமைதியாக முடியாது, சத்தியமாக முடியாது. அதற்கு மேலே திருப்பி ஆசையை வளர்த்துக்கிற ஒரு இதயம் உள்ளவர்கள் மனிதர்கள், பேராசைக்காரர்கள் மனித இதயம். அது என்னைக்கு கல்லறையில் போற வரைக்கும் அதற்கு அமைதியும் வராது, ஆறுதலும் வராது, ஆசையும் அடங்காது. அப்ப என்னதான் கேட்கணும் ஆண்டவர்கிட்ட? நன்றி, போதும். நான் கேட்காமலேயே என்னுடைய மனைவியை குணமாக்கினீர், என் பிள்ளைகளை உருவாக்கினீர், என் கடன் தொல்லையை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிங்க, நடக்கிற சக்தியை கொடுக்குறீங்க, பேசுற சக்தியை கொடுக்குறீங்க, பாடுற சக்தியை கொடுக்குறீங்க, பழகிற நண்பர்களை கொடுத்தீங்க, உறவுகளை கொடுத்தீங்க, வேலை செய்யற ஒரு இடத்தை காமிச்சிங்க, கொஞ்சம் கையில காசு கொடுக்குறீங்களா ஆண்டவரே? ஒரு தங்க ஒரு இடம் சின்னதா பெருசும் இந்த மழையில நனையாம இருக்கு. எத்தனை பேர் பிளாட்ஃபார்ம்ல செத்து கொண்டு இருக்கிறார், துணியை தூக்கிட்டு ஒவ்வொரு நாளும் ஓடிக்கொண்டிருக்கிறார். அவங்களெல்லாம் ஒரு சமயம் நினைச்சேன்னா குடும்பத்தில் அமைதி வரும், மனதிலே அமைதி வரும், வாழ்கிற சமூகத்திலே ஒரு அமைதி வரும். இருக்கிறத விட்டுட்டு பறக்கிற நினைக்கிற பொழுதுதான் அமைதியை இழந்து விடுகிறோம். இம்மட்டும் கைவிடாதவர் இனியுமா உன்னை கைவிட போகிறார்? இனியும் உன்னை அவரை கைவிடுவாரா? என்னென்ன வசனம் பேசின தேவன் உன்னை கைவிட்டுருவாரா? உன் அமைதியை கெடுப்பாரா? உன் வாழ்க்கைக்கு பங்கம் விளைவிப்பாரா? அவர் என்னைக்கு உன் கூடயே இருப்பாரு. மறந்துடாத, அந்த ஜெபத்தை மட்டும் விட்டுறாத. கூடவே இருங்க ஆண்டவரே. இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நீங்க இருந்தா போதும், எனக்கு அமைதி வந்துடும். சொல்லுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரை நோக்கி வாங்க. குடும்பத்துல ஒரு 2 நிமிஷம் செஞ்சதை மட்டும் நினைச்சு பாரு. செய்யாததை பத்தி நினைச்ச அமைதி வராது, ஆண்டவன் மீது பக்தி வராது, விசுவாசம் வராது, நம்பிக்கை வளராது, வாழ்க்கையில ஏண்டா வாழறோம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துடும்.
செஞ்சதை நினைச்சு பார்த்தோம்னா, ஆண்டவரே இதுவரைக்கும் ஆசீர்வதித்தீங்க, இருள் நடுவே என் ஒளியும் ஒரு நாள் உதயமாகட்டும். உன் புகழே பாடுவது என் வாழ்வின் இன்பமையா, உன்னருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா. சேர்ந்து பாடுவோமா? உன் புகழே பாடுவது என் வாழ்வின் இன்பமையா, உன்னருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா. துன்பத்திலோ இன்பத்திலும் நல் தந்தையாய் நீருப்பாய், கண்ணையரே காத்திருக்கும் நல் அன்னையாய் அருகிருப்பாய். துன்பத்திலோ இன்பத்திலும் நல் தந்தையாய் நீ இருப்பாய், கண்ணையரே காத்து நிற்கும் நல் அன்னையாய் அருகிருப்பாய். அன்பு என்னும் அமுதத்தினை நான் அருந்திட எனக்களிப்பாய். உன்னின்று பிரியாமல் நீ என்றும் அணைத்திருப்பாய், நீ என்றும் அணைத்திருப்பாய். உன் புகழே பாடுவது என் வாழ்வின் இன்பமையா, உன்னருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா. பல்லுயிரை படைத்திருப்பாய் நீர் என்னையும் ஏன் படைத்தாய்? பாவத்திலே நீ என்னை ஏன் அழைத்தாய்? பல்லுயிரை படைத்திருப்பாய், நீ என்னையும் ஏன் படைத்தாய்? பாவத்திலே வாழ்ந்திருந்தும் நீ என்னையும் ஏன் அழைத்தாய்? அன்பினுக்கு அடைக்கும் தாழ் ஒன்று இல்லை என்றுணர்ந்தேன். உன் அன்பை மறவாமல் நான் என்றும் வாழ்ந்திருப்பேன், நான் என்றும் வாழ்ந்திருப்பேன். உன் புகழே பாடுவது என் வாழ்வின் இன்பமையா. உன்னருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா. ஆமென்.